Connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயமும் ஒரு சோகமான விஷயமா இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ராபர்ட் பெனட், எஸ், கிட்டத்தட்ட வந்து அவங்க எல்லா இதுலேயுமே வந்து நடிச்சிருக்காங்க. உங்களுக்கு என்ன இங்கே 90s 80s கிட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப பிரபலமான ஒருத்தவங்க தான் பென்னட் ராபின் அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய விளம்பரத்தில் நிறைய படங்களில் ஹாலிவுட் ரேஞ்சில் நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அப்போ திடீர்னு என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய வணிக வளாகத்தில் அவங்க உடல் வந்து இப்போது மோசமான நிலையில், சீரழிஞ்ச நிலையில், ரொம்பவே வந்து அவங்க இறந்த நிலையில் சடலமாக மீட்டெடுக்கப்பட்டிருக்காங்க. இதை பார்த்து எல்லாருமே ரொம்பவே வந்து ஷாக் ஆகியிருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க உடல் வந்து இருந்தது வீட்லேயோ இல்லைனா வந்து வேறு எங்கேயோ கிடையாது, ஒரு பெரிய வணிக வளாகத்தோடைய பின்னாடி பக்கத்தில், அதாவது பேக் சைட் டோரில் அவங்களோட உடல் வந்து ரொம்பவே வந்து சிதைக்கப்பட்டு அவங்க வந்து இப்போ கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்ற நிகழ்ச்சி தான் வந்திருக்கு. அவங்க உடலை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சிருக்காங்க. பட் இன்ன வரைக்கும் என்ன தகவல்கள் அப்படின்றது வெளியே வர ஆரம்பிக்கல. பட் இருந்தாலும் கூட நிறைய பேர் ரொம்பவே ஷாக் ஆயிருக்காங்க. ஏன்னா ஒரு பப்ளிக் பிளேஸில் இதுமாதிரி நடந்திருக்கு, அது எப்போ நடந்திருக்கு, என்ன ஆச்சுன்னு எதுவுமே தெரியல. பட் இருந்தாலும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தான் எல்லாமே தெரிய வரும் அப்படின்ற மாதிரியும் பதிவு பண்ணியிருக்காங்க. இதை பார்த்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாமே ரொம்பவே சோகத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய திரையுலக பிரபலங்கள்லாம் அவங்களுக்கு இப்போ வந்து அஞ்சலி செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே ட்விட்டரில் நிறைய ட்ரெண்ட் ஆகிட்டும் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்ன ஆச்சுன்னு தயவு செய்து விசாரிங்க, அவங்களுக்கு இப்படி ஒரு கொடூரமான நிகழ்ச்சி நடக்கவே கூடாது அப்படின்ற மாதிரியும் போட்டிருந்தாங்க. நிறைய பேர் இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க, கண்டனமும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்களும் மறக்காமல் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நதியா, எஸ், நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் நம்மளை. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து நிறைய tamil படங்கள், நிறைய மலையாள படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நடித்த tamil படங்கள் எல்லாமே செம ஹிட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ரீசெண்டாக அவங்க ஒரு interview வில் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சினாரியோவை ஷேர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி முகேஷ் இருக்கார் இல்லையா, மலையாள Actor, அவர் வந்து என்கிட்ட வந்து ரொம்பவே டார்ச்சர் பிடிச்ச ஒரு மனுஷன்ப்பா அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி அங்கே அவர் கூட வந்து ஒரு படத்தில் நடிச்சிருந்தேன். அந்த படத்தில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் என்கிட்ட சும்மா காமெடி சொல்லிக்கிட்டே இருப்பார், என்னை சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பார். நானும் சிரிச்சுக்கிட்டு சிரிச்சு வயிறு வலியே வந்துடும். அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு காமெடி சொன்னார், அதில் அவர் ஜோக்கராக சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் எப்போ பார்த்தாலுமே ஜோக்கர் ஜோக்கர்னு சொல்லி நாங்கள் வந்து சும்மா அவர் கிண்டல் பண்ணுவோம். ஒரு நாள் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு வாட்டி வந்து நதியா என்ன ஜோக்கர்னு கூப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நான் வந்து முத்தம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அடடே என்னப்பா இது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஷாக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. டக்குன்னு பார்த்தா வந்து எப்போ வந்து அவருக்கு அப்புறம் நாங்கள் ஒரு ஜோக்கர்னு கூப்பிட்றதே கிடையாது. யாரோ செட்டில் அவர் ஜோக்கர்னு கூப்பிட்டா கூட நான் திட்டுவேன், நீங்கள் ஜோக்கர்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி சும்மா ஜாலியாக நான் மிரட்டிகிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ரொம்ப வருஷமாக நடந்த விஷயம் போல். அவங்க சும்மா இப்போ ஜென்ரலாக ஒரு காமெடிக்காக வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுலேருந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வரைக்கும் நான் வந்து முகேஷை பார்த்தா கூட நான் வந்து என்னோடய வாயை மூடிக்கிட்டே தான் கையை வச்சு மூடிக்கிட்டே போயிடுவேன், என்னை எப்பயாவது முத்தம் கொடுத்துருவாரோன்னு ஒரு பயத்தில் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சிரிச்சுக்கிட்டு ஃபன்னாக ஷேர் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுத்துல உங்களுக்கு எது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்துச்சு மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.